திருவண்ணாமலை கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரிசையில் காத்திருக்கும் நிலையில் இடைத்தரகர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு பலரை நேரடியாக கோவிலுக்குள் அனுப்புவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஞாயிறு விடுமுறையை ஒட்டி திருவண்ணாமலை கோவிலுக்கு ஏராளமான மக்கள் படையெடுத்த நிலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசையில் நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் போதிய போலீசார் ஈடுபடுத்தப்படவில்லை என புகார் எழுந்த நிலையில் கோவில் நுழைவாயிலில் மட்டுமே போலீசார் தென்பட்டனர். அப்போது பொதுமக்கள் சிலர் இடைத்தரகர்களுக்கு பணம் வழங்கி நேரடியாக கோவிலுக்குள் சென்றதால் அதிர்ச்சி அடைந்த சக பக்தர்கள் இடைத்தரகரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பக்தர்களிடம் அலட்சியமாக பதிலளித்த இடைத்தரகர் முடிந்தால் கோவில் நிர்வாகத்திடம் புகார் அளியுங்கள் என கூறினார்.
நீங்க ஏன் வாங்குறீங்க? வாங்குறனால தானே கொடுக்குறோம்.
மேல டவுட்டா இருக்குன்னா அது இஓ ஆஃபீஸர் இருக்கு ஆப்போசிட்ல, நேரா போய் கம்ப்ளைண்ட் எழுதி விடு ரிட்டர்ன்ல, சரியா?
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா கிழிச்சு போட்டு
நீ கோவப்படக்கூடாது, நீ சொல்லக்கூடாது. நான் பேசுறேன் அதே மாதிரி நான் பேசுறேன், நீ பேசுற, நீ காது குத்து கேட்கல, இல்ல நான் பேசுறது நீ காது குத்து கேட்காத, நான் பேசுறது நீ காது குத்து கேட்காத, நான் அவர்கிட்ட பேசுறேன். அதான் சொல்றேன். ஆயிரம் பேர் கூட போட்டையா, எனக்கு இதுதான் மனசாட்சி இல்ல கொஞ்சமாவது. நீங்க எதுவா இருந்தாலும் இதுக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இஓ ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, தைரியமா போய் கொடுங்க. எனக்கு வாங்கினா நான் எனக்கு புள்ளியாலோ பயம் இருக்கணும், மரியாதை இருக்கணும். நான் உனக்கு பயப்படலாம். இவர் ஏன் என்னதான் பேசுறாரு, என்ன பார்த்து தான் பேசுறாரு, நான் தான் இங்க டியூட்டிக்கிறேன், என்னை பார்த்து தான் பேசுறாரு. என்ன ஆள் இல்லாம நான் அனுப்பல, வேணா போய் பார்த்து சொல்லி.
இடைத்தரகர்களின் ஆதிக்கத்தால் ஆவேசமடைந்த பக்தர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் மூலம் இடைத்தரகர்களிடம் இருந்து கோவில் நிர்வாகத்திற்கு பணம் செல்கிறதா எனவும் கேள்வி எழுந்துள்ளது.
ஸ்டேட்ல பாத்திருக்கீங்களா? அதர் நீங்க இங்க இல்லன்னா, போலீஸ் இங்க இல்லன்னா அந்த கியூ ஒழுங்கா மூவ் ஆயிரும். போலீஸால தான் அவ்வளவு அக்கிரமமும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் போலீஸ் உள்ள இது எல்லாம் worst police ever I have ever seen.
Sir, elder person sir waiting.
போலீஸால மட்டும்தான் இங்க அவ்வளவு அநியாயமும் நடந்துகிட்டு இருக்கு சார். கொஞ்சம் கொஞ்சம் இங்க பாருங்க சார், எல்லாரும் இங்க பாருங்க. இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, கான்ஸ்டபிள் எல்லாம் இங்க கொஞ்சம் பாருங்க. உங்க சப்போர்ட்னாலதான் எல்லாம் குறுக்க போயிட்டு இருக்காங்க. உள்ள போய் சார், நீங்களா எதுக்கு சார் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
திரும்ப மாட்டாங்க.
திரும்ப திரும்பவே மாட்டுறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க. பப்ளிக்க பிளாக்மெயில் பண்றியா?
நின்னுட்டு.
எக்ஸ்கியூஸ் மீ, பப்ளிக் பிளாக்மெயிலா?
Standing from four hours from morning.
Sir, excuse me constable, black.
Four hours நின்னுட்டு இருக்கோம்.
தொடர் விடுமுறை காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். அரையாண்டு விடுமுறை காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர்.
மார்கழி மாதத்தை ஒட்டி அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் தொடர்ந்து உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதிகாலை முதலே கடல் மற்றும் நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விடுமுறை நாட்களில் அதிக அளவில் மக்கள் கூடுவதால் கோவிலில் அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து தர வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.